ராகு அப்படின்னாலே ஒரு சர்ப்ப கிரகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் தான் முதல்ல வருது.
ம். ம்.
அப்படி பயப்படணுமா?
ராகு வந்து சுபகிரகம் கிடையாது, அவர் அசுப கிரகம் தான்.
ம்.
இப்போ ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல சார், ரொம்ப ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க, ரொம்ப ஆல்கஹாலிக் ஆகிறாங்க, இல்லை உமனைசராக இருக்காங்க.
ம். ஆமா, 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 ஆமா. ம், ம், ம்.
இதுக்கெல்லாம் ராகு ஒரு முக்கிய காரணம்.
கிரகங்கள்ல எந்த கிரகத்தோட ராகு சேர்ந்திருந்தால் நற்பலன்கள் கிடைக்கும்?
நல்ல ஒரு பீக்ல போகக்கூடிய நீங்கள் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேம் வருதுன்னா அது ராகு தசால தான் அவங்களுக்கு கிடைச்சது.
ம். ஓகே.
18 வருஷ காலம் அவங்களுக்கு சுக்கிரனோட ஒரு ராகு காம்பினேஷன் இருக்கும்போது நிறைய டீவியேஷன் வரும்.
ம். ஓகே.
அதே சமயத்தில் நீங்கள் அந்த மாதிரி போகிறவங்கள பார்த்தீங்கன்னா பணமும் புகழும் அதிகமாக வரும்.
ஓ! இந்த கால சர்ப்ப தோஷம்னா என்ன?
ஒரு சில பேர் என்கிட்ட வந்து சொல்லும்போதே நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான இந்த காலசர்ப்ப தோஷத்தை மிகைப்படுத்தி சொல்லணும், பரிகாரங்களுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், அந்த பயமுறுத்தி சொன்னாதான்
ம். ம். ஓ! ம், ம், ம். கேட்பாங்க. ம்.
அவங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு.
ஓகே.
ராகு கேது தோஷமே இல்லாட்டா கூட காளஹஸ்தியில போய் பரிகாரம் பண்ணு, நீ அங்கே போய் பரிகாரம் பண்ணுன்னு.
ம். ம்.
ஸோ இந்த ராகு கேது தோஷத்தினால காலசர்ப்ப தோஷங்கிற அந்த பேர்னால நிறைய கன்ஃபியூஷன்.
ம். ம்.
நான் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவேன், இது கிரகண தோஷங்கன்னு.
ம். ம்.
கூகுள் அவாலே போட்டுக்க சொல்லுவேன், நீங்கள் பாருங்கள், சோலார் எக்லிப்ஸ் லூனார் எக்லிப்ஸ்னு இருக்கும்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அந்த எக்லிப்ஸ் அன்னைக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ம். ம். ஓ!
இந்த குருவோட ராகு இருக்குன்னா அந்த ஜாதகங்கள்ல எல்லாமே தெய்வ குத்தம் இருக்கும்னு அர்த்தம்.
ஓ!
ஸோ மரத்தை அழிச்சிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ற சேவும் காலசர்ப்ப தோஷங்கிறது வரும்.
ஆ. உண்டாகும்.
மிதுன லக்னக்காரர்களுக்கு 10ல ராகு இருந்தா தொழிலில் வந்து அவ ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க.
ம். ஓ!
கன்னிராசிக்காரர்களுக்கு 6ல வந்து ராகு இருந்தால் நித்திய கடங்காரன்,
ம். ஓகே. <laughs>
கும்பத்துல இருக்கும். அதனால இவங்கெல்லாம் கடன் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஜோதிடம் அறிவோம் அப்படிங்கிற செக்மெண்ட்ல தொடர்ந்து ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய தசா காலத்துல 12 லக்னங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். முதலாவதாக நம்ம சனி மகாதசை பத்தி பேசணும், அதுக்கடுத்து கேது தசை பத்தி பேசணும், சுக்கிர தசை பத்தி பேசணும். அது எல்லாமே உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கு. அந்த உற்சாகத்துல இப்ப தொடர்ந்து நாம பிற கிரகங்களுக்கு உண்டான தசா காலங்களையும் பற்றி பார்க்க போறோம். அந்த வரிசையில இப்போ ராகு தசை ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய சந்தேகங்கள் எல்லாவற்றுக்கும் விடை சொல்வதற்காக பாரதி ஸ்ரீதர் மேம் இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து சனி தசையாகட்டும், சுக்கிர தசையாகட்டும், எல்லாருமே அதை ரொம்ப ரசிக்கிறாங்க.
சரி.
அதில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி பார்க்குறாங்க. சில கேள்விகளும் கேட்டிருக்காங்க.
ஆமா.
அவங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே நம்ம தொடர்ந்து பதில்களை கொடுப்போம். நாம அது ஒரு தனி செக்மெண்ட்டாகவே பண்ணுவோம்.
ம்.
இந்த செக்மெண்ட்ல நம்ம வந்து ராகு தசை அதை பத்தி பேசலாம் மேடம்.
கண்டிப்பா. எனக்கும் நேயர்களிலிருந்து ஃபீட்பேக் வந்தது சார்.
ஓகே.
நிறைய பேர் என்னன்னா, நம்ம இந்த சீரீஸ் ஆரம்பிச்சதுல நோட்ஸ் எடுத்து, ஸோ அதுக்கான அவங்க கத்துக்கிறதுக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னால், ஸோ I'm ஸோ ஹாப்பிங்க.
ம் ம் வெரி குட். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம்.
நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க அப்படிங்கிறது நல்லா.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. பொதுவாக வந்து ஜோதிடம் குறித்த வந்து தவறான விஷயங்கள் தான் நிறைய பரவும்.
பரவாயில்ல. ஆமாம், ஆமாம்,
அதனால நம்ம வந்து நல்ல விஷயத்தை தொடர்ந்து கொண்டு போய் சேர்ப்போம்.
ஆமாம்.
அந்த அடிப்படையில முதல் கேள்வியாகவே நான் வைக்கிறேன். நான் ராகு அப்படின்னாலே ஒரு சர்ப்ப கிரகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் தான் முதல்ல வருது.
ம் ம்.
அப்படி பயப்படணுமா?
பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
சனி பகவானுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே தான் ராகு பகவானும்.
ஓகே.
அதனால எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, சனி பகவான் நீதி அரசன்.
ம்.
நம்ம என்ன மாதிரியான பாப புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு அவர் வந்து நமக்கு அந்த தசா காலங்கள்லேயோ அல்லது அவருடைய கோச்சார பலன்லேயோ நமக்கு தருவார்னு.
ஆமா. ம். ஆமா.
அதே தான் ராகு.
ராகுவுக்கும்.
இப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, இப்போ நம்ம லக்ன பலன்கள் பேசும்பொழுது தனிப்பட்ட நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்ன பலன்கள் சொல்றோம்.
ஓகே. ம். ஓகே.
இது உலக அளவுல நம்ம பிரகத் ஜாதகம்னு சொல்றோம் இல்லையா?
ம். ம் ம் ம்.
So Rahu plays a major role.
ஓ.
உலகத்தில் வரக்கூடிய அழிவுகளுக்கு ராகு காரணமா இருப்பார்.
ம். ஓகே.
அப்போ பயப்பட தானே வேணும் ராகு பார்க்கறச்ச.
கண்டிப்பா கண்டிப்பா. பொதுவாகவே அவர் இப்போ மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சொந்தமாக ஒரு வீடு இருக்கு.
ஆமா. ம்.
ஒரு வீடோ ரெண்டு வீடோ ஒரு சில கிரகங்களுக்கு இருக்கு. ராகுக்கும் இல்லை, கேத்துக்கும் இல்லை.
இல்லை. ஆமா.
அப்போ அவங்க 12 வீடுகள்லையும் போய் வரும்போது அவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க அவங்க?
அது என்ன, இப்போ கடகத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
ம் ம்
ராகு வந்து கடகத்துல இருக்கும் பொழுது நீரினால் நிறைய அழிவு ஏற்படும் உலக அளவுலேயே.
ம். ஓகே. ம் ம் ம்
நீர்னா அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கடகத்துல ராகு இருந்த சமயத்துல தான் கேரளால பெரிய அழிவு வந்தது மழையினால.
ம். ஓகே. ம் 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 ம்
அப்புறம் ராகு வந்து மிதுனத்துல வரும்பொழுது காற்று வழி பரவக்கூடிய நோய் வந்து தான் கொரோனா வந்த பீரியட் வந்தது.
ம் ம். ஓகே ஓகே
ஸோ இது வந்து எந்த இடத்துல ராகு இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து.
ஓகே.
இவர் வந்து கெடுதல் தான் பண்ணுவாருங்கிறது இல்லை, நல்லதையும் பண்ணுவார்.
ம். ஓகே.
பட் அவர் எந்த ராசியில எந்த நட்சத்திர காலில் இருக்கார் அப்படிங்கிறது இருக்கு.
ம். Okay okay. பொதுவாக ராகு வந்து இந்தந்த ராசிகளுக்கு இல்லைன்னா இந்தந்த லக்னங்களுக்கு வந்து அவர் வந்து நல்லதுதான் செய்வார் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ம். ம். இப்ப வந்து அவர் நட்பா இருக்கக்கூடிய இடங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு.
ம்
அவர் பகையா இருக்கிற வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகத்துல பகை, சிம்மத்துல பகை, சந்திரன் சூரியனே பகை தான் அவருக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி விருச்சிகத்துல அவர் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார்.
ஓகே.
நீங்க ஆனா ராகு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துல பகையா இருக்கார், மகரத்துல நட்பா இருப்பார், கும்பத்துல பகையா இருக்கார்.
ஓகே. ம். ம்.
ஸோ இதெல்லாம் தான் அவருடைய பகை வீடு அப்படின்னு நீங்க எடுத்துனீங்கன்னா, மேஷத்துலேயும் பகை தான் அவர்.
ஓகே, ஓகே. ம். பகை தான் அவரு. Okay, okay.
அதனால மேஷம், கடகம், சிம்மம், கும்பம் இந்த நாலும் அவர் பகை.
ம். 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 கும்பம். இந்த ஓகே.
அப்ப அந்த லக்னத்துல அவருக்கு வந்து இப்போ கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க.
ம்.
கும்ப லக்னத்துல ராகு இருக்கார்.
ம்.
இவ சதய நட்சத்திரம்னு, இப்ப சதய நட்சத்திரத்துல ராகு இருக்கார் அப்படிங்கிறச்சே சதய நட்சத்திரத்துக்கு ராகு தான் அதிபதி.
சரி. ம். ஆமா. ம்.
இப்ப இவாளுக்கு rahu dasa வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான குழப்பங்கள் இருக்கும்.
ம்.
அவளால தெளிவாகவே ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ஓ! முடிவெடுக்க முடியாது. ஓகே.
ஸோ it depends சதயத்துல எப்படி இருக்க, அதே மாதிரி Purattathi And Avittam.
ம். ம். Okay. Okay, okay, okay.
So அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த rahu dasa வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு மாதிரியான பலன் இருக்கும்.
Okay.
And அவள் வந்து கும்ப லக்னமாகவே இருந்தால்னா கொஞ்சம் அவ்வளோவா சோபிக்காது.
ம். Okay, okay.
இப்போ நீங்கள் ரிஷப லக்னம்னு எடுத்துட்டேன்னா, ரிஷப லக்னத்துக்கு அவள் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரா, சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கு, இல்லை கிருத்திகா நட்சத்திரமாக இருக்கட்டும், மிருகசீரிஷம், இவங்க 3 பேருக்குமே rahu dasa வந்து அங்கே நீச்சமாக இருந்தாலும் கூட அவள் நல்லது தான் பண்ணுவாள்.
ம். ம். ம், ம், ம். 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 ஓகே. ஓகே. பொதுவா வந்து ரிஷபராகு நல்லவர் அந்த மாதிரி.
ஆமாம்.
ம்.
ஆனால் ராகு கேதுவுக்கு நம்ம சொல்கிறோம் இது நீச்சம், இந்த இடத்துல உச்சம் விருச்சிகத்துலன்னு.
ம், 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 ம். ம்.
பட் ப்ராக்டிக்கலாக நம்ம நிறையா ஜாதகங்களை அனலைஸ் பண்ணும் பொழுது அது அவ்வளோவா எஃபெக்டிவாக இல்லை.
ம். இல்ல. Okay, okay.
So தியரட்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்களில் ப்ராக்டிக்கலாக நம்ம எடுக்கும்போது வராது.
ம். எடுக்கும்போது ஓகே, ஓகே. புரியுது, புரியுது, புரியுது. ஓகே. யாரு பகை, யாரு இதை எந்தெந்த இடங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சாதகமான இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ம் ம்
கிரகங்கள்ல எந்த கிரகத்தோட ராகு சேர்ந்திருந்தால் நற்பலன்கள் கிடைக்கும், எந்த கிரகத்தோட ராகு சேர்ந்திருந்தால் வந்து அது வந்து ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மையை தரும்?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து சுபகிரகம் கிடையாது, அவர் அசுப கிரகம் தான்.
ம். ஓகே.
அந்த அசுப கிரகம் வந்து இப்போ சுக்கிரனோட சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த இதோடய சேர்ந்தாலுமே நன்மையை பெருசாக தராது.
ம். ம். தராது.
ஆனால் இப்போ சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கும் பொழுது எந்த வீட்டில் இருக்காங்க, இப்போ நீச்சமாக சுக்கிரன் நீச்சம் பெற்றுட்டாருன்னு வைங்க, பட் ராகு கன்னியில வந்து நட்பு தான்.
ம். ம். ம்.
இப்போ சுக்கிரன் நீச்சம் பெற்று ராகு அங்கே நட்பாக இருக்கும்போது அந்த ராசிக்காராளுக்கு rahu dasa வரச்சு கொஞ்சம் கேரக்டர் வைஸ் டீவியேட் ஆகலாம்.
ம். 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 ஓ!
இப்போ ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல சார், ரொம்ப ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க, ரொம்ப ஆல்கஹாலிக் ஆகிறாங்க, இல்லை உமனைசராக இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இதுக்கெல்லாம் ராகு ஒரு முக்கிய காரணம்.
Okay, புரியுது.
அது சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு சல்லாப வாழ்க்கையை வாழ்றதுக்கு வழி பண்ணும்.
ம். ஓ! Okay, okay.
but ஆனால் அட் the same time அடிபட்டு திருந்துறதுன்னுவாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ நான் மாறிட்டேன்.
ம். ம், ம்.
அப்போ சில யோகியா போகிறவங்க இல்லை ரொம்ப ஆன்மீகத்தை நாடி போகிறவங்க ராகுதசால முழுக்க அடிபட்டு 18 வருஷம் குருதசையில் அவங்க வந்து ஒரு ஞான மார்க்கத்துக்கு போகிறதுக்கான இது நம்ம நிறைய பார்க்கலாம்.
ம், ம். Okay, okay. ம்.
ஸோ இந்த 18 வருஷ காலம் அவங்களுக்கு சுக்கிரனோட ஒரு ராகு காம்பினேஷன் இருக்கும்போது நிறைய டீவியேஷன் வரும்.
ம். ஓகே.
அதே சமயத்தில் நீங்கள் அந்த மாதிரி போகிறவங்கள பார்த்தீங்கன்னா பணமும் புகழும் அதிகமாக வரும்.
ஓ! சரி, சரி, சரி.
ஸோ நிறைய கொடுத்து நிறைய கெடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்க்கையில மாறுறது.
ம். ஓகே, ஓகே.
சில பேர் திருந்தாமையே போனவங்களும் இருக்காங்க.
அந்த மாதிரியே இருக்கிறோம். Okay, okay, okay.
நல்ல ஒரு பீக்ல போகக்கூடிய நீங்கள் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேம் வருதுன்னா அது ராகு தசால தான் அவங்களுக்கு கிடைச்சது.
ம். Okay, okay, okay. ஜாதகத்துல வந்து கால சர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால சர்ப்ப தோஷம்னா என்ன?
ராகு கேத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கணும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா 2ல ராகுவோ 2ல கேத்துவோ 8ல ராகுவோ அதெல்லாமுமே கால சர்ப்ப தோஷம் எடுத்துக்கிறாங்க, which is not the fact.
கால சர்ப்ப தோஷம். ம்.
இது வந்து ராகு கேது லக்னம், ஒரு லக்னத்துல ராகு இருக்கு, அடுத்தது கேது 7ஆம் பாவத்துல வரும், அதுக்குள்ள மொத்த கிரகங்களும் வந்துடும்.
ம், ம். ம். ம்.
ஸோ ஒரு ராகு கேத்துக்குள்ள அடங்கி இருக்கும் அப்படியே.
ம். ம்.
ஸோ ராகு அதாவது பாம்பினுடைய தலையும் பாம்பினுடைய வால் பகுதிக்கும் இடைப்பட்டு அனைத்தும் கிரகங்களும் சேர்ந்திருக்கிறதுக்கு பேர் தான் கால சர்ப்ப தோஷம்னு பேரு.
ம். ம். Okay, okay. ம், ம்.
ஆனா இவங்க இது வந்து இந்த சமயத்துல நான் ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு நேயர்களுக்கு கண்டிப்பாக இது தெரிய வேண்டிய ஒரு விஷயம்.
ம். ம்.
ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் நான் இந்த ஜோதிட துறையில அப்பதான் என் ப்ரொஃபஷன் ஆரம்பித்த டைம்.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு சில பேர் என்கிட்ட வந்து சொல்லும்போதே, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான இந்த கால சர்ப்ப தோஷத்தை மிகைப்படுத்தி சொல்லணும், பரிகாரங்களுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், அந்த பயமுறுத்தி சொன்னாதான்
ம். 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 ஓ! ம், ம், ம். கேட்பாங்க. ம்.
அவங்க சம்பாதிக்க முடியும் அப்படின்னு, பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி.
ஓகே, ஓகே. ம்.
ஸோ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நான் வந்து ஒரு பெரிய இவ்வளோ பெரிய சமுத்திரத்தில் நான் ஒரு சின்ன இதுதான்.
ம்.
ஸோ அப்படி இந்த 2ல கேது 2ல ராகு எல்லாம் அப்படி பிரபலப்படுத்தி மக்களிடையே ஒரு பயத்தையும் உண்டு பண்ணி வந்தது தானே தவிர, உண்மையிலேயே நீங்கள் கிரகங்களுக்கு இடையே இருந்தால் மட்டும்தான் அது தோஷம்.
ம். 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 ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் லக்னத்துலேருந்து 2ல ராகு லக்ன அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது. இல்ல, கிளாரிட்டிக்காக கேட்குறேன். இப்போ கேத்துலேருந்து ராகு வரைக்கும் கிரகங்கள் இருந்தால், இல்லைன்னா ராகுலேருந்து கேது வரைக்கும், அதாவது கேத்துல இருந்து ராகு வரைக்கும் இருந்தாலோ இல்ல ராகுல இருந்து கேது வரைக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
கிளாக் வைஸா எப்படி இருந்தாலும் உங்களோட ஜாதகத்துல இப்ப ராகு வந்து சிம்மத்துல இருக்கார், கேது வந்து கும்பத்துல இருக்கார்.
ம். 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 ம்.
இடைப்பட்டு எல்லா கிரகங்களும் இருக்கு. ஸோ ராகுக்கு இந்த பக்கமும் கிரகம் கிடையாது, கேத்துக்கு இந்த பக்கமும் கிரகம் கிடையாது.
ம். கிடையாது. ம்.
ஸோ ராகு கேது மற்றதெல்லாம் சந்திரன் சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியன் எல்லாமே அதுக்குள்ள அதுதான் காலசர்ப்ப தோஷம்.
ம். ம். Okay okay. ம். ம்.
அப்போ ராகு தசை நடந்தாலும் நல்லா இருக்காது, கேது தசை நடந்தாலும் நல்லா இருக்காது அவங்களுக்கு.
ம். நல்லா இருக்காது. ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ராகு கேது தோஷமே இல்லாட்டா கூட காளஹஸ்தியில போய் பரிகாரம் பண்ணு, நீ அங்கே போய் பரிகாரம் பண்ணுன்னு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ராகு கேது தோஷத்தினால காலசர்ப்ப தோஷங்கிற அந்த பேர்னால நிறைய கன்ஃபியூஷன்.
ம். ம்.
ஸோ ஃபேக்டை விட மித்து தான் ஜாஸ்தி.
ம். ஜாஸ்தியா இருக்கு. Okay okay.
And இந்த ராகு பற்றி நம்ம முக்கியமாக சொல்லணும்னா கிரகண கால தோஷங்கள் அப்படிங்கிறது உண்டு.
ம். ஓகே.
ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே அது கிரகணத்தில் பிறந்ததுன்னு பார்த்த உடனே சொல்லிடலாம்.
ம். சொல்லிடலாம். ம். ம்.
அண்ட் ஒரு கிரகணம் வருது, இந்த கிரகண தோஷங்கிறது நீங்கள் கிரகணத்தன்னைக்கு பிறந்தால் மட்டும்தான் அது தோஷங்கிறதே கிடையாது.
ம். ஓகே. ம்.
இப்போ சில ஜாதகங்களில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சூரியன் வந்து கேத்துக்கு ஒரு கட்டம் முன்ன இருப்பார், சந்திரன் வந்து ஒரு ராகுக்கு ஒரு கட்டம் முன்ன இருப்பார்.
ம். ஓகே. ம். ஓகே ஓகே, புரியுது.
அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு அதுக்கு அடுத்த மாசத்துல அந்த கிரகணங்க யோகம் வந்துடும்.
கிரகண யோகம் இருக்கும். ம்.
அப்படி இருக்கிற ஜாதகங்களுக்கு 90 நாட்களுக்கு அந்த பாதிப்பு வரும், இருக்கும்.
பாதிப்பு இருக்கும். ஓகே ஓகே.
ஸோ அது என்ன விதத்தில் அந்த பாதிப்புகள் வரும், ஒரு கிரகண தோஷம் அப்படிங்கிறது.
ம். ம்.
ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கா, மேடம் நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரியுதுன்னு.
ம்.
நான் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவேன் இது கிரகண தோஷங்கன்னு.
ம். ம்.
கூகுள் அவாலேயே போட்டுக்க சொல்லுவேன், நீங்கள் பாருங்கள் சோலார் எக்லிப்ஸ் லூனார் எக்லிப்ஸ்னு இருக்கும்.
ஓகே ஓகே. ம். ம்.
அந்த எக்லிப்ஸ் அன்னைக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ம். ம். ஓகே ஓகே, புரியுது.
ஒரு அங்க ஊனம் வரலாம், ஒரு ஒரு உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கலாம், வராமல் இருக்கவே இருக்காது.
ம். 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 ஓகே ஓகே.
அண்டு வந்து ஒரு சில வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரகணங்கள் அதிகமாக வரக்கூடிய வருடங்கள் இருக்கும்.
ஓகே ஓகே. ம். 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 ம்.
அதில் பிறந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே பாதிப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். இருக்கும். ஓகே. இப்போ ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது வந்து தோஷமா, களத்திர தோஷமா?
ம் ம் அது யாரோட இருக்காருங்கிறத பொறுத்து.
ஓ சரி, அவர் தனியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
இப்போ ஆஹா கிடையாது கிடையாது,
கிடையாது. 7லயோ 8லயோ இருந்தா அது தோஷம்னு சொல்லக்கூடாது.
தோஷமே கிடையாது கிடையாது.
களத்திர தோஷம் இல்லை, கிடையாது. ஓகே.
ஆனால் சுக்கிரன் தனிச்சு இருந்தால் 7ல தோஷம்.
ம். தோஷம். ம். Okay okay.
இப்போ ராகு வந்து 7ல சூரியன் சனி சந்திரன்.
ம். ம்.
இப்போ அமாவாசையில் பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன், சனி, சந்திரன், செவ்வாய், ராகு கண்டிப்பாக 7ல் இருந்தால் தோஷம்.
ம். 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 தோஷம். தனியா இருந்தா தோஷம் கிடையாது.
கிடையாது கிடையாது கிடையாது.
Okay, okay. So ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு அது வேற ஒரு பயமா இருக்கு.
இப்போ 7, 8 ரெண்டுமே எடுத்துக்கணும் சார்.
இப்போ ம்.
திருமண விஷயம்னா இது ரெண்டுமே முக்கியம்.
ம்.
7, 8. ஸோ 7ஆம் இடத்துல ராகு தனியாக இருக்கார், இல்லை 8ஆம் இடத்துல ராகு தனியாக இருக்காருன்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை. Okay, okay, okay.
அதுக்கு வந்து நீங்கள் கல்யாண சமயத்தில் பரிகாரங்கள் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆனால் சூரியனோடையும் சனியோடையும் செவ்வாயோடையும் ராகு சேர்ந்திருந்து 7ஆம் 8ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவளுக்கு மாங்கல்ய பலம், லேடிஸாக இருந்தால் மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கான பிராயச்சித்தங்கள் பண்ணணும், அதுக்கு பரிகாரம் பண்ண முடியாது, பிராயச்சித்தம் பண்ணணும்.
பண்ணணும். Okay, okay, okay.
And at the same time ஜென்ஸ்க்கு இருக்கும்போது மனைவியை அவர் ரொம்ப சீக்கிரமே ஒரு குறுகிய காலத்தில் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம்.
ம். ஓகே, ஓகே.
ஸோ இதுக்கெல்லாம் அந்தந்த ஜாதகங்களை பார்த்து பண்ணும்.
புரியுது.
ராகு தனிச்சிருந்தாலோ கேது தனிச்சிருந்தாலோ 7ஆம் பாவத்தில் 8ஆம் பாவத்தில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை.
இல்லை. கடைசியா நம்ம அடுத்து தசா ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இப்போ குரு பார்வை பெற்றாலோ அல்லது குருவோடு சேர்ந்து ராகு இருந்தாலோ இந்த பாதிப்புகள் எல்லாம் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ப முடியுமா?
ம்
அது ம்.
இல்லை சார், ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மட்டும் என்ன பலம்னா அது யாரோட சேர்ந்திருக்காளோ அவளோட மொத்த இதையும் இதை எடுத்துக்கும், அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம். ம். ஓ! சரி.
அதனால ராகுக்கும் கேத்துவுக்கும் மட்டும் அப்படி ஒரு குவாலிட்டி உண்டு.
ம்.
ஸோ இது சூரியனோட இருக்கு அப்படின்னா சூரியனோட பலம் மொத்தத்தையும் தான் எடுத்துக்கும்.
ம். ஓகே.
குருவோட இருந்தால் குருவோட பலம் மொத்தத்தையும் தான் எடுத்துக்கும்.
ம்.
இப்போ இந்த குருவோட ராகு இருக்குன்னா அந்த ஜாதகங்கள்ல எல்லாமே தெய்வ குத்தம் இருக்கும்னு அர்த்தம்.
ஓ!
அந்த குடும்பத்துல ஒரு குலதெய்வத்தை அனுகிரகம் இருக்காது, அந்த தெய்வம் ஒதுங்கி இருக்கலாம்.
ஓகே. Okay, okay, okay.
ஸோ it depends அந்த குரு எங்கே இருக்கார்.
அதெல்லாம் பொறுத்தது. Okay, okay.
and பாக்கியத்தில் 9ஆம் இடத்துல ராகு இருந்தால் கண்டிப்பாக அவ பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னு அர்த்தம்.
ம். அர்த்தம். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
இப்போ கும்பத்தில் இருந்தால் சுத்தம், ஏன்னா அங்கே ஏற்கனவே ராகு பகை.
ம். ம், ம்.
ஸோ அவர் வந்து என்ன ராசியில் இருக்கார் அப்படிங்கிறதும் பார்க்கணும்.
ம், ம். அப்படிங்கிறத பொறுத்தது அது. குருவினுடைய பார்வையில வந்து இருக்கும்போது குறையுமா?
வராது வராது. இந்த ராகு கேத்துவுக்கு மட்டும் குரு பார்வை இருந்தாலுமே அவ சரியாக மாட்டா.
ம். ம். சரியாகிறது கஷ்டம்.
ஆஹா, அவ அந்த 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 ராகு கேத்துவினுடைய தோஷம் மட்டும் நீங்க சர்ப்ப சாபம் இருக்கும்.
ஓகே, ஓகே. ம். ம்.
இப்போ இந்த சர்ப்ப சாபம்ங்கிறது இந்த புத்தை எல்லாத்தையும் இடிச்சிட்டு நம்ம வீடு கட்டுறது.
ம், ம், ம்.
ஸோ பூமியில் வாழக்கூடிய எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அதை அழிச்சிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணும்பொழுது அந்த பாவம் நமக்கு வந்தே தீரும்.
ம். ம். வந்துடும்.
ஓகே.
ஒன்று.
புரியுது.
ரெண்டாவது விருட்ச சாபம்னு சொல்றது.
ம். ம்.
ஒரு மரத்தின்ல கூடு இருக்கும், இல்லை மரத்து பொந்துல எத்தனையோ சர்ப்பங்கள் வாழும்.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ மரத்தை அழிச்சிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ற சேவும் காலசர்ப்ப தோஷம்ங்கிறது வரும்.
உண்டாகும். Okay, okay. Super, super. நல்லா சொன்னீங்க. மேம், இப்போ 12 லக்னங்களுக்கும் நம்ம வந்து ராகு தசை எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம மேஷத்துலேருந்தே தொடங்குவோம்.
மேஷ ராசியில வந்து ராகு பகை.
ஓகே.
ஸோ செவ்வாயினுடைய வீட்டில் ராகு வந்து பகையாக இருக்கார்.
ஓகே.
இப்போ ராகு வந்து இப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு தசை வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு உயர்வை கொடுத்தா கூட ஸ்ட்ரகிள்ங்கிறது அவளுக்கு நிறையா இருக்கும்.
ம். ஓகே. ம், ம்.
இந்த லக்னக்காரர்களுக்கு ஒரு 18 வருஷ காலத்தில் இதை நம்ம 9 9ஆ பிரிச்சுக்கணும்.
ம். ம்.
முதல் 9 வருடங்கள் ஒரு பலனை கொடுக்கும், இரண்டாவது 9 வருடங்கள் பலனை கொடுக்கும். ஸோ அவங்க என்ன ராசி, எந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணணுங்கிறத பார்த்துட்டு பண்ணிக்கணும் மேஷ லக்னக்காரர்கள்.
ஓகே. Okay, okay, okay.
ஏன்னா அவங்க 12 ராசியில எதில் வேணாலும் வரலாம்.
Okay. ஓகே. ம்.
ஸோ நீ மேஷ லக்னம், உனக்கு ராகுதசா வருது, அப்போ உன்னுடைய ராகு 10ஆம் இடத்துல இருந்தால் வேலையில ஜாக்கிரதையா இரு.
ம். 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 ஓகே.
நீ வந்து உனக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் கல்யாண விஷயத்துல ஜாக்கிரதையா இரு.
ம். ம், ம், ம்.
இப்போ மேஷ லக்னக்காரனுக்கு வந்து 7ஆம் இடம்ங்கும் பொழுது சுக்கிரன் வீடு.
ஓகே.
ஸோ அங்கே ராகு இருக்கு அப்படிங்கும்போது லவ் மேரேஜ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம்
ஓகே, ஓகே, ஓகே. துலாம்ல இருந்தா. ஓகே, ஓகே.
அவங்களுக்கு. ஸோ 5ஆம் இடம்னு வரும்பொழுது சூரியனோட வீடு.
ம். ஓகே.
ஸோ மேஷ லக்னக்காரனுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னா அவளுக்கு புத்திரதோஷ ஜாதகம், சந்ததி விருத்தி பாதிக்கும்.
ம். ஓ, ஓ, ஓ. சரி, சரி.
அதனால அவள் 5ஆம் இடத்துல இருந்தால் பரிகாரம் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்.
ம். Okay, okay. Fine. Super.
7ஆம் இடத்துல இருந்தால் அவளுக்கு நல்ல மனைவி அமைவா, மனைவி உங்களை விட அழகாக இருப்பாங்க.
ம். ஓ!
ஸோ சுக்கிரனோடைய சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு காதல் திருமணமாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லான மேரிட் லைஃப் இருக்கும்.
ம். மேஷ லக்னத்துக்கு. Very good. Super. ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் வீடு இல்லையா அது, அங்கே வந்து ராகு கேது நீச்சம்.
ம், ம். ஓகே.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ரிஷப லக்னமாக இருந்தால் அவளுக்கு கிருத்திகா நட்சத்திரமோ இல்லை அந்த ராசியாகவும் இருந்தால் அவளுடைய ராகு தசா 18 வருஷமும் நல்லா இருக்கும் லக்னத்தை இருந்தால்.
ம். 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 லக்னத்துல இருந்தா. ஓ! Super.
But at the same time இப்போ இவங்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு கும்பத்தில் வந்து சனி இருந்தால் அது 10ஆம் இடம்.
ம். ஓகே. ம்.
வேலையில் வந்து அவங்களுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு, இதனால உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம்.
ஓகே. ம், ம், ம்.
ஸோ ராகு வந்து இப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு ராகு வந்து கும்பத்தில் இருக்கும் பட்சத்தில் 10ஆம் இடத்துல அவங்களுக்கு வேலை வந்து நிரந்தரமாக இருக்காது, மாறிட்டே இருப்பாங்க.
ம். ம். ஓகே. ம். மாறிட்டே இருப்பாங்க.
இல்லை ஆஃபீஸில் எப்போவுமே நிறைய வேலை பண்ணணும், குறைவாக சம்பாதிக்கணும், அந்த மாதிரியான stress level will be more.
ம். ம். ஓகே. Okay, okay.
இதே அவங்களுக்கு பாக்கியத்தில் ராகு இருக்குது, 9ல் மகரத்தில் இருக்கா, பித்ருக்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும்.
9ல. ம். ம். ஓ!
சூப்பர்.
அவங்களுக்கு.
ம்.
ஸோ இவங்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் நுழை வீடு, பகை, ராகு.
ம். ம். ம்.
கல்யாணம் பண்ணால் எப்போ லவ் மேரேஜ் பண்ணால் பிரியும், ஒரு ஸ்மூத் மேரிட்டல் லைஃப் இருக்காது.
ம். ஓகே, ஓகே. ம். ம்.
ஸோ இவங்க வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா யோசிச்சுட்டு பண்ணணும் அந்த மாதிரி.
ம். ஓகே, புரியுது. ம். ஓகே.
இப்போ 5 வந்து அவளுக்கு கன்னி.
ம்.
ஸோ 5ஆம் இடத்துல ராகு இருக்குன்னா எப்போவுமே பசங்களால தலைவலி தான் அவங்களுக்கு.
ஓ! சரி, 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 சரி. ஓகே. அடுத்து மிதுன லக்னம்.
மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து இப்போ ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்குன்னா அது பாக்கியஸ்தானம்.
ஓகே.
அப்போ அவங்க எல்லாருமே ராகு வந்து அவளுக்கு கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் பித்ருக்களுக்கு நிறைய செய்யணும்.
ம். ஓகே.
ஏன்னா அதனுடைய குறைபாடு இருக்கும் ராகு வந்து கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில்.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து மகரத்தில் இருக்கும்போது 8.
ஓகே.
நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி பரிகாரம் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்.
ஓகே.
மிதுன லக்னக்காரர்களுக்கு 10ல் ராகு இருந்தால் தொழிலில் வந்து அவள் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணலாம்.
ம். ஓ! சூப்பர். ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 பேர் இந்த பிஸ்னஸில் இருக்காங்கன்னா அவங்க லைம் லைட்டில் இருப்பாங்க.
அதாவது மீனத்துல இருந்தா. Okay, super.
So மிதுன லக்னக்காரர்களுக்கு மீன ராகு நல்லா யோகத்தை கொடுக்கும்.
ம். நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர்.
ஏன்னா 4ல் கேது வரும் அவளுக்கு.
இப்ப இருக்காரு. இப்ப அவங்களுக்கு ராகு வந்து அங்கதான் இருக்காரு. ஆ.
ஸோ 4ல் கேது இருக்கும் பொழுது வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்வாங்க.
ம். ம்.
10ல் ராகு இருக்கும்போது ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பாப்புலர் ஃபிகராக இருப்பாங்க.
ஓகே. ஓ! ஃபைன். Super, super. ம்.
அந்த மாதிரி மிதுன லக்னக்காரர்களுக்கு.
அட்டகாசம், அட்டகாசம். கடக லக்னம்.
இப்போ கடக லக்னக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி மீனத்தில் ராகு இருந்தால் ரொம்ப ரொம்ப லக்கி அவங்க.
ஓகே. ம்.
ஆனால் இதே மேஷத்தில் 10ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா இப்போ அவங்க ஒரு அரசாங்க உத்தியோகம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க செய்யாத தவறுக்கு ஜெயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி அரசாங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வரும்.
ம். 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 ஓ! புரியுது, புரியுது.
அதுவும் ராகு தசையில் சூரிய புக்தி வரச்சேவோ செவ்வாய் புக்தி வரச்சேவோ அவங்கள ரொம்ப படுத்தும் அந்த மாதிரி.
ம். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ம்.
ஸோ கடக லக்னக்காரர்களுக்கு ராகு வந்து மேஷத்துல இருந்தால் சத்ரு, ரிஷபத்தில் அது நீச்சமாக இருந்தாலும்
ம். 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 ஆனா ஆக்சுவலா ஆயில்ய நட்சத்திரமாகட்டும் அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப லேட்டா தான் ராகு தசை வரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், சுக்கிரன் வந்து அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு தான் வரும்.
ம். ம். ஏன்னா அவங்களுக்கு புதன் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு அது எண்டு லேட் பீரியட்ல தான் வரும் அவங்களுக்கு.
ஆமாம், முக்காவாசி அந்த லேட் ஆமாம் வரும்.
Okay, okay.
இப்போ சுக்கிரனோட ராகு இருக்குன்னு வைங்க, இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நடுத்தர வயதில் அந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன்ல அதுவும் 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக லவ் மேரேஜ் இருக்கும்.
ம். லவ் மேரேஜ் இருக்கும். Okay, super, super. அடுத்து சிம்மம்.
சிம்ம லக்னத்துக்குமே ராகு சத்ரு தான்.
ஓகே.
அண்ட் ராகு சிம்மத்திலே இருந்தாலும் சத்ரு தான், அவர் கடகத்தில் இருந்தாலும் சத்ரு தான்.
ம். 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 ஓகே.
ஸோ இவங்க சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து ராகு 6ஆம் இடத்துல வருதுன்னு வைங்களேன், அப்போ மகரம் சூப்பர் பணக்காரங்களா இருப்பாங்க.
ம். ம். ஓ!
தனம். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு வட்டிக்கு காசு கொடுக்கறது, இல்லை ஃபைனான்ஸில் நான் சொன்ன மாதிரி சில ஜாதகங்கள் தான் கேம்பிளிங் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம், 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 ம்.
ஒரு குதிரை பந்தயத்தில் இவங்க பணம் கட்டுறது, அடிச்சுட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரி.
ம், ம், ம். சூப்பர். ம்.
ஸோ ராகு மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.
ஒரு திருட்டுத்தனத்தில் தொழில்லையும் ஒரு வெற்றிகரமாக இருக்கணுங்கிறது ஒரு பெரிய இதில் தானே.
அந்த மாதிரி. ஆ, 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 ஆ.
ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு 6ல் ராகு, அதுவும் மகரத்தில் இருந்தால் அவளுக்கு நல்ல யோகமாக இருக்கும்.
நல்ல யோகம். ம், ம், ம்.
அப்போது இவங்களுக்கு 5ல் வரும்பொழுது தனுசுல வரும்.
ஆமா.
அப்போ இவங்க பூர்வ புண்ணியம் ரொம்ப வீக்கு, தெய்வ அனுகூலம் குறைவாக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. ம், ம்.
இதே இது இவங்களுக்கு மீனத்தில் இருக்குன்னு வைங்க 8, அப்போ rahu dasa நடக்கிறது அப்படின்னா இந்த இருசக்கர வாகனத்துல எல்லாம் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம், ம். கவனமா போணும். ஓகே.
மீனத்தில் ராகு நல்லது பண்ணால் கூட இந்த சிம்மலக்னக்காரனுக்கு 8ல் ராகு வரும்பொழுது ஒரு மனைவியோட சேர்ந்து வாழ்கிறதோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்.
ம். ம். ம், ம், ம்.
கும்பத்தில் இருந்தாலும் அதே தான்.
அதே பலன் தான். Okay, okay. கன்னி லக்னம்.
கன்னி லக்னக்காரர்களுக்கு ராகு வந்து கேந்திரத்தில் ராகு இருந்தாலே நல்லது.
ஓகே.
ஒரு மிதுனத்துலேயோ கன்னியிலேயோ தனுசுலேயோ மீனத்துலேயோ கேந்திரத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னுவாங்க.
ம். ம். ம், ம், ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி ராகு கேது எது இருந்தாலுமே கேந்திரத்தில் நல்லது தான்.
ஓகே.
அண்ட் கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் வீட்டில் அது ராகு இருக்கும் பொழுது ஜென்ரலி இப்போ நீங்கள் கன்னி லக்னம், லக்னத்திலேயே ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தெளிவான சிந்தனையாக இருக்காது.
ம். ம். ம், ம். ஓகே. ம்.
அண்டு இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியமும் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவளுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கும்.
ம், ம்.
இப்போ சில பேருக்கு பை பர்த்டே ஃபிட்ஸ் வர்றது, இல்லைன்னா வந்துட்டு இந்த நர்வஸ் சிஸ்டம் பார்க்கின்சன்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் வந்து இந்த கன்னிராசியில் புதன் உச்சமாக இருக்கக்கூடிய அந்த வீட்டில் புதனும் உச்சமாக இருந்தார் அங்கே, அதோட ராகுவும் இருந்தால் இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம், ம். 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 ம், ம், ம். ம், ம். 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 ம், ம். ஓகே.
அண்ட் கன்னி லக்னக்காரர்களுக்கு இப்போ மிதுனத்தில் 10ல் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 10ல் ராகு வரும்.
ம். ஆமா, ஆமா. ம்.
இப்போ 10ல் ராகு வரும்போது அதே மாதிரி தான் அவள் வந்து பிஸ்னஸ் வைஸோ ஒர்க் வைஸோ ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ஓகே. கன்னிக்கு மிதுனத்துல.
10ஆம் இடத்துல மிதுனத்தில் ராகு இருக்கிறச்சு வேலையில் ரொம்ப டாப்பில் வருவாங்க.
ஓகே. புரிஞ்சுக்கிட்டேன். ம். ம். ஓகே. புரியுது.
அண்ட் என்ன வேலை கொடுத்தாலும் அவங்களால அதில் எக்ஸல் பண்ணி வர முடியும்.
ம், ம், ம்.
ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க அவங்கெல்லாம்.
ஓ! Fine. Super. ம், ம்.
ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு 6ல் வந்து ராகு இருந்தால் நித்திய கடங்காரன்.
ம். ஓகே. <laughs>
கும்பத்தில் கும்பத்துல இருக்கும். அதனால இவங்கெல்லாம் கடன் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லை கடன் கொடுக்கும்போது கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஓகே, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கொடுத்துட்டு அப்புறம் வரலையேன்னு அழக்கூடாது.
ஆளக்கூடாது. Okay okay, super. நேயர்களே, ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து மேஷம்லேருந்து கன்னி லக்னம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். துலாம்லேருந்து மீனம் வரைக்கும் நம்ம வரக்கூடிய எபிசோடில் பார்ப்போம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த எபிசோடுகள், அதாவது சனி தசை, கேது தசை, சுக்கிர தசை எல்லாமே அந்த லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. நிச்சயமாக மேடம்கிட்ட கேட்டு அதுக்குண்டான பலன்களை உங்களுக்கு விரைவிலேயே பெற்றுத்தரோம். மேடம், நம்ம இரண்டாவது பார்ட்டில் துலாம்லேருந்து மீனம் வரைக்கும் பேசுவோம்.
கண்டிப்பா சார்.
ஓகேங்களா? நன்றி மேடம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.